ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் இந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ voter ID எப்படி உங்களுடைய Name, டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் address, mobile number, photo, so இந்த மாதிரி எல்லா கரெக்ஷனுமே சிங்கிள் இதில் வந்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இ வெரிஃபிகேஷனில் ஆதாரில் வந்து Name மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த இஷ்யூஸையும் எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். First E C I dot G O V dot in அப்படின்ற இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லாகின் பண்ண, அதாவது இந்த அக்கௌண்ட் இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு லாகின் இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் சைன் அப் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ லாகின் பண்ணுறதுக்கு உங்களுடைய Mobile நம்பர், அடுத்தது கீழே வந்து ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப்சா மட்டும் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ரெஜிஸ்டர் Mobile நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில், அதாவது சிக்ஸ் டிஜிட் வந்து ஓடிபியை நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். இப்போது இதில் நீங்கள் எல்லா ப்ராசஸுமே நீங்கள் பண்ணிக்க முடியும். So submit document against notice issued, அதாவது நோட்டீஸ் எதனா இஷ்யூ பண்ணியிருக்காங்களா, அல்லது நியூ ஃபார்மை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுமா, அல்லது நியூ voter ID அப்ளை பண்ணணும், அல்லது கரெக்ஷன் பண்ணணும், அல்லது உங்களுடைய அப்ளிகேஷனை ட்ராக் பண்ணணும், உங்களுடைய voter ID வந்து லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா, வரி வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா, ஸோ அப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம். எல்லா சர்வீசஸுமே இந்த போர்ட்டலில் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது ஸோ voter ஐடியில் கரெக்ஷன். ஸோ அதுக்கு நம்ம ஃபில் பண்ணக்கூடிய form form eight. So fill form eight அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஃபார்ம் எயிட்டுன்னு. ஸோ அந்த ஃபார்ம்ஸை தான் நம்ம கிளிக் பண்ணி இப்போ வந்து கரெக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுடைய செல்ஃப் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய voter ID நம்பர் வந்து வரணும். அதுக்கு வந்து உங்களுடைய ப்ரொஃபைலில், ஸோ இதுலேயே மூணு ஐக்கான், மூணு டாட் இருக்கும். அதில் போயிட்டு உங்களுடைய ப்ரொஃபைல்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ரொஃபைலில் போயிட்டு உங்களுடைய Mobile நம்பர், உங்களுடைய voter ID நம்பர், ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதில் second option, so existing electoral அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. கீழே அப்படியே மூவ் பண்ணிங்க அப்படின்னா application of corrections entries existing electoral அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் name, gender, date of birth, அதுக்கப்புறம் ஸோ ரிலேஷ் ரிலேட்டிவ் டைப், அதுக்கப்புறம் ரெசிடென்ட் ரிலேட்டிவ் Name, அதுக்கப்புறம் Address, mobile number, photos, இந்த மாதிரி எல்லா கரெக்ஷனுமே நீங்கள் பண்ணிக்க முடியும். ஆனால் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அட்டன் டைமில் நாலு கரெக்ஷன்ஸ் வரைக்கும் தான் சேம் டைமாக வந்து பண்ண முடியும். Name, ஸோ Mobile நம்பர் பண்ணுறீங்க, Address, ஃபோட்டோ, இது மாதிரி பண்ணுறோம்னா ஸோ நாலு கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணிக்க முடியும். இப்போது ஆதாரில் உங்களுக்கு இ சைன்ஸ் வந்து இப்போ வெரிஃபிகேஷன்ஸ் வந்து பண்ணுது. ஸோ ஃபைனலாக நீங்கள் சப்மிட் பண்ணாலும் இ வெரிஃபிகேஷன் நீங்கள் தான் பண்ணுறீங்களா அப்படின்ற ப்ராசஸ் வந்து நடக்குது. அதுக்காக ஸோ ஆதார்லேயும் ஆதாரில் இருக்க நேமும் இந்த voter ஐடியில் இருக்க நேமும் சேமாக இருக்கணும். ஸோ இப்போது என்னுடைய ஓட் ஆதார் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா Name வந்து இன்ஷியலோட ஆட் ஆயிருக்கு, ஆனால் ஓட்டர் ஐடியில் இன்ஷியல் இல்லை. ஸோ அதனால் மிஸ்மேட்ச் ஆகுது. ஸோ எந்த ஃபார்ம்ஸுமே என்னால் சப்மிட் பண்ண முடியல. அதனால் நான் வந்து என்னுடைய Name கரெக்ஷன்ஸை வந்து நான் ஓட்டர் ஐடியில் வந்து ஆதாரை பேஸ் பண்ணி ஆதாரில் கரெக்டாக இருக்குது. ஸோ ஆதாரை பேஸ் பண்ணி ஆதார் அப்லோட் பண்ணி இதில் ஓட்டர் ஐடியில் வந்து சேஞ்சஸ் பண்ணுறேன். ஸோ அதுதான் சிம்பிள் ப்ராசஸ். ஸோ இது போல் நீங்கள் இது கூடவே Mobile நம்பர், ஃபோட்டோஸ் எதனா சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த ப்ராசஸ் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நான் Name கரெக்ஷன் கொடுத்துட்டு ஸோ என்ன நேமோ ஃபஸ்ட் Name அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்தது அது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இதில் பிளேஸில் வந்து கூடுவாஞ்சேரி, ஸோ அல்லது உங்களுடைய ஊர் என்னவோ என்னுடைய பிளேஸ் வந்து கூடுவாஞ்சேரி அப்படின்னு சொல்லி நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப்சா, ஸோ மேலே கொடுத்துருக்க அந்த கேப்சாவையும் நீங்கள் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு ஃபைனலாக ப்ரீவியூ அண்ட் சப்மிட். ஸோ நீங்கள் என்னென்ன கரெக்ஷன்லாம் பண்ணீங்களோ ஸோ அது எல்லாமே இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை கரெக்ட் கொடுத்து நம்ம கரெக்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கோமா அப்படின்றத மட்டும் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபைனலாக டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது இ சைன் அண்ட் சப்மிட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போது என்ன கரெக்ஷன்ஸுக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இ இ வெரிஃபிகேஷன், அதாவது ஆதார் என்ட்ரு பண்ணி ஆதாரோட உங்களோட Mobile நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஸோ இங்கே வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு அடுத்தது சென்ட் ஓ கெட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்தது உங்களுடைய ஆதார் ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ஃபைல்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஆதார் எப்படி வெரிஃபை இ வெரிஃபிகேஷன்ஸ் வந்து இப்போ நீங்கள் நே Address கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, Name கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, so mobile number, so whatever it is, so எதுவே தான் இருந்தாலும் ஆதார் வெரிஃபிகேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு ஆதாரோட லிங்க் ஆயிருக்க Mobile நம்பருக்கு வந்து கண்டிப்பாக ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த Mobile நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம உங்கள் கையில் இருக்க ஆதார் Mobile நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இங்கே கேப்சர் அந்த ஓடிபியும் என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு ஃபைனலாக சப்மிட் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ச ஃபைனலாக சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ உங்களுடைய ஃபைல்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ ஹோம் பேஜில் போனீங்க அப்படின்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போய்ட்டு இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன, அதாவது உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, உங்களது அப்ரூவல் பண்ணிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வரும். ஒன்ஸ் அவங்க அப்ரூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் இனிமேட்டு வந்து ஆதார், அதாவது voter ID ரிலேட்டடான எல்லா சர்வீசஸுமே நீங்கள் இ வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த Name மிஸ்மேட்ச், ஸோ வேறு எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு வராது. ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து அதை ஓட்டரியில் எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கரெக்ஷன் ஆன்லைன் மூலமே பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.